வணக்கம். உலகுக்கு நல்லது செய்வோம். நான் உங்கள் ramji. பொதுவா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய நாள் இல்லையா? ரொம்ப ரொம்ப விசேஷமானதா இங்க பார்க்கப்படுது. ஷஷ்டியில ஷஷ்டி இன்னும் சக்தி வாய்ந்ததாகவும் இன்னும் மகோன்னதம் நிறைந்ததாகவும் சொல்லப்படுது. பக்கத்துல இருக்கிற முருகன் கோவில்ல பெருமானை தரிசித்தால் நமக்கு எல்லா வளமும் தந்தருளுவார் கந்தவேலன். சில பேர் சஷ்டி விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட முருகனை நினைத்து இன்றைய நாள்ல வேண்டிக்கிட்டு அவருக்காக அவர்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை வைத்து அவருக்காக செவ்வரளி மாலையெல்லாம் கொடுத்து சார்த்தி வேண்டிக் கொள்வதுங்கிறது சக்தி வாய்ந்தது, உன்னதமானது, நற்பலன்களை தரக்கூடியது. சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள்ல குருவாக திகழ, ஞான குருவாக திகழ்கிற முருகப்பெருமானை வணங்குவது வளம் தரும். நம்ம பக்கத்துல சிவன் கோவில்லையோ அல்லது அம்மன் கோவில்லையோ அல்லது முருகனுக்குன்னு இருக்கிற தனி கோவில்லையோ கூட வழிபடலாம். வயலூர், திருச்சியில வயலூர் முருகப்பெருமான் இருக்காரு, அவ்வளவு சக்தி வாய்ந்த தெய்வம் அவர். அதே போல திருச்சி ரயில் நிலையத்துக்கு பக்கத்துல வழிவிடு வேல்முருகன் அப்படின்னு ஒரு முருகன் கோவில் இருக்கு. அதே போல சாலை குமாரசாமி அப்படின்னு திருநெல்வேலியில ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே சாலை குமாரசாமி முத்துக்குமாரசுவாமி கோவில் அப்படின்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன உதாரணங்கள் தான். இது மாதிரி நிறைய முருகன் கோவில்கள் நிறைய இடங்கள்ல இருக்கு. அந்த கோவில்கள் எல்லாம் சிறப்பு வழிபாடுகள் சஷ்டி நாள்ல நடக்கும். அப்ப நம்ம ஏதேனும் காலையிலயோ அல்லது சாயந்தரத்திலேயோ ஏதேனும் ஒரு பூஜையில கலந்துக்கிட்டு முருகப்பெருமானுக்குரிய அபிஷேக பொருட்களை நம்ம கொடுத்து வீட்டுல எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் செய்து வணங்கி அதை அக்கம் பக்கத்தாருக்கெல்லாம் நெய்வேத்தியத்தை கொடுக்கலாம். இல்லை ஒரு 4 பேருக்கு சஷ்டி நாள்ல எலுமிச்சை சாதம் பிரசாதமா படைக்கப்பட்டதோ அல்லது ஒரு ஹோட்டல்ல வாங்கி 4 பேருக்கு நெய்வேத்தியம் இது உணவா மதிய உணவு எலுமிச்சை சாதம் அப்படின்னு கொடுத்தோம்னாக்க நம்மளுடைய கிரக தோஷங்கள் எல்லாம் விலகும், நம்மளுடைய இன்னல்கள் எல்லாம் தீரும், நமக்கு உண்டான கடன் பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் முருகப்பெருமான் நமக்கு நல்வழி காட்டி அருள்வார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். முருகப்பெருமானுக்கு உகந்த உணவு எலுமிச்சை சாதம். அதே போல எங்க திருச்சியில திருப்பட்டூர் கோவில்ல முருகப்பெருமானும் ரொம்ப விசேஷமானவர். அந்த பிரம்மா கோவில்ல முருகப்பெருமானும் ரொம்ப விசேஷமானவர். அவரை தரிசித்து பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சீர்காழிக்கு பக்கத்துல திருமயிலாடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த கோவில்கள் பத்திலாம் நான் தொடர்ந்து நிறைய ஒரு நாள் சொல்றேன்.
இன்றைய தினம் சனிக்கிழமை, ஷஷ்டி. ஷஷ்டியும் சனிக்கிழமையும் கூடி இருக்கிற இந்த நாளில் நம்முடைய கிரக தோஷங்களை போக்கவல்ல ஞான குருவாக நமக்கு திகழ்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை, வள்ளி மணவாளனை, ஞான குருவை மனதார பிரார்த்தனை செய்து நம்முடைய வேண்டுதலை அவரிடம் முன்வைப்போம். நம்ம எத்தனையோ கஷ்டங்களோடையும் எத்தனையோ துக்கங்களோடையும் ஏக்கங்களோடையும் இருக்கிற நமக்கு பக்கபலமா இருக்கிறவர் அந்த மயில் வாகனம் தான். மயில் வாகனனை வணங்கினால் நம் வாழ்க்கையையும் மயில் இறகுவை போல இலகுவாக்கி தருவார் கந்தவேலன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.